கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் வரலும், 1.5 மணி நேரம் வரலும் உட்கார்ந்துருக்குங்க. எப்படியாவது கடவுள் ஆசி பெற வேண்டும். அவரவர்கள் எங்கெங்கேயோ செல்கிறார்கள், இரவும் பகலும் பாத யாத்திரை செல்கிறார்கள். அவருடைய மனநிலை அது. நமக்கு இந்த ஒரு மணி 30 நிமிஷங்கள் இருந்து அந்த அருட்பெருஞ்சோதி அகவலை கேட்டிருக்கிறோம். கேட்ட அளவில் புண்ணியம் உண்டு. அதை தொட்டு வணங்குதல், கேட்பதல், கேட்டல், தொட்டு வணங்குதல் எல்லாம் பெரும் புண்ணிய செயலாகும். அருட்பெருஞ்சோதி அகவலை காதால் கேட்பதே புண்ணியம். ஏனென்றால் புண்ணியவான்கள் தான் ஞானியாக முடியும். பாவிகளுக்கு அங்கே இடம் இல்லை. அங்கே புண்ணியவான்கள் தான். புண்ணியவானுடைய இதயம் ரொம்ப தூய்மையாக இருக்கும், ரொம்ப மென்மையாக இருக்கும். மென்மையான மனசு உள்ளவன் தான் ஞானியாக முடியும். வன்மனம் உள்ளவன் ஞானியாக முடியாது. ஆகவே நம்ம வன்மனம் உள்ளவர்கள் தான் மென்மையான மனம் உள்ளவர்கள், மலரினும் மென்மையானவர்கள் அவர்கள். அவருடைய பாடலை கேட்டு படித்தல், கேட்டல், சிந்தித்தல், தியானம் செய்தல் எல்லா நன்மையே உண்டாகும் என்று சொல்லி இது நேரம் வரையிலும் நீங்கள் ஞானிகளுடைய பாராயணத்தை, ராமலிங்க சாமியுடைய பாராயணத்தை கேட்டு ஆசி பெற்றிருக்கிறீர்கள். நீங்கள் நீடு வாழ வேண்டும், அன்பர்கள் நீடு வாழ வேண்டும் என்று சொல்லி முடிக்கிறேன். வணக்கம்.